முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Vana Parva பகுதி நூற்றி ஆறு. தலைப்பு சகரனின் தவமும் சிவனின் வரமும். The Penance of Sagara and the Boon of Shiva. Vana Parva section one hundred six. Mahabharata in Tamil. இது தீர்த்த யாத்ரா பர்வ தொடர்ச்சி. இந்த பதிவின் சுருக்கம்: பிள்ளைக்காக தவமிருந்த சகரன், சகரனுக்கு சிவன் வரமளித்தல். சகரனின் ஒரு மனைவி அழகான குழந்தையை பெற்றெடுக்க இன்னொரு மனைவி சுரைக்காயை பெற்றெடுத்தல். சகரனுக்கு அசரீரியின் அறிவுரை. இப்பொழுது Vana Parva பகுதி நூற்றி ஆறு, சகரனின் தவமும் சிவனின் வரமும் இப்பதிவிற்குள் நுழைவோம். லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், அனைவரும் அப்படி ஒன்று கூடிய போது மனிதர்களின் பாட்டனாகிய பிரம்மன் அவர்களிடம் சொன்னார், தேவர்களே, எங்கே உங்களுக்கு இன்பம் கிடைக்குமோ அல்லது இன்பம் உங்களை எங்கு வழிநடத்துமோ அங்கு செல்லுங்கள். கடல் மீண்டும் தனது கொள்ளளவை எட்ட நீண்ட காலம் ஆகும். பெரும் மன்னனான பகீரதனின் குலத்தவர் மூலம் அந்த சந்தர்ப்பம் ஏற்படும் என்று சொன்னான் பிரம்மன். அண்டத்தின் பெரும் பாட்டனின் வார்த்தைகளை கேட்ட தேவர்களில் முதன்மையானவர்கள் எப்போது கடல் நிரம்பும் என்று எண்ணியபடி தாங்கள் வந்த வழியே திரும்பிச் சென்றனர். யுதிஷ்டிரன் சொன்னான், ஓ தவசியே, லோமசரே, என்ன சந்தர்ப்பம் அது? பகீரதனின் குலத்தவர்கள் அதை எப்படி நிறைவேற்றினர்? பகீரதனின் தலையீட்டின் பேரில் கடல் எப்படி நிரப்பப்பட்டது? ஓ தவசியே, லோமசரே, தங்கள் அறப்பயிற்சிகளையே தங்கள் செல்வமாக நினைப்பவர்கள் யார்? ஓ புரோகிதர்கள் வகையைச் சார்ந்தவரே, நீர் சொன்ன அந்த மன்னனின் சாதனைகள் குறித்து நான் விவரமாக கேட்க விரும்புகிறேன் என்று கேட்டான்.
வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், இப்படி அந்த பெருந்தன்மை மிக்க அறம் சார்ந்த மன்னனால் யுதிஷ்டிரனால் கேட்கப்பட்ட புரோகிதர் வகை மனிதர்களின் தலைவர் லோமசர் உயரான்ம மன்னன் சகரனின் சாதனைகளை உரைக்க ஆரம்பித்தார். லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், அழகும் பலமும் நிறைந்து பூமியை ஆண்ட சகரன் ஷவாகு இன குடும்பத்தில் பிறந்திருந்தான். ஓ பாரத குலத்தின் வழித்தோன்றலே யுதிஷ்டிரா, அச்சமூட்டும் பெயர் கொண்டிருந்த அவன் அந்த சகரன் மகனற்று இருந்தான். அவன் ஹைஹயர்களையும் தாரஜங்கர்களையும் அடித்து மொத்த படையினரையும் அடக்கி தனது நாட்டை ஆண்டு வந்தான். ஓ பாரதகுல தோன்றல்களில் பெரிதும் புகழப்படுபவனே யுதிஷ்டிரா, ஓ பாரத குலத்தின் தலைவா, அழகில் கர்வம் கொண்டு இளமையுடன் இருந்த விதர்ப்பகுல இளவரசியும் சிபியின் அரச பரம்பரையில் வந்த மற்றொருத்தியும் அவனது இரு மனைவியராக இருந்தனர். ஓ மன்னர்களின் தலைவா யுதிஷ்டிரா, மேலும் அதே மனித ஆட்சியாளன் சகரன் தனது மனைவியரையும் அழைத்துக் கொண்டு கடும் தவத்தின் மூலமாக பிள்ளை பெற கைலாசமலைக்குச் சென்றான். அங்கே கடும் தவமும் யோகமும் இருந்து முக்கண்ணனும் திரிபுரன் என்ற பேயை அழித்தவனும் அனைத்து உயிருக்கும் அருள் வழங்குபவனும் நித்தியமாக நிலைத்திருப்பவனும் பினாகம்யையும் திரிசூலத்தையும் தாங்கியவனும் நித்திய அமைதி கொண்டவனும் கடுமையானவர்களை ஆள்பவனும் பல உருவங்களை எடுக்க வல்லவனும் உமாதேவியின் தலைவனுமான பெருமை மிக்க தெய்வத்தின் அந்த சிவனின் காட்சியை பெற்றான். அந்த பெரும் பலம் வாய்ந்த கரங்கள் கொண்டவன் அந்த சகரன் வரமருளும் அந்த தெய்வத்தை அந்த சிவனை கண்டதும் தனது ராணிகளுடன் அவனது பாதத்தில் விழுந்து ஒரு மகனை விரும்பி வேண்டி நின்றான். அந்த சிவ தெய்வமும் அவனிடம் அந்த சகரனிடம் திருப்தி கொண்டு இரு மனைவியரால் சேவிக்கப்பட்ட அந்த மனிதர்களின் நேர்மையான ஆட்சியாளனிடம் அந்த சகரனிடம் சொன்னார், ஓ மனிதர்களின் தலைவா, என்னிடம் நீ வேண்டிக் கொண்ட கணத்தை, அதாவது வானியல் கணிதத்தை கருத்தில் கொண்டால் உனது ஒரு மனைவிக்கு பெரும் கர்வமும் வீரமும் மிக்க அறுபதாயிரம் மகன்கள் பிறப்பார்கள். ஆனால் ஓ பூமியை ஆள்பவனே, அவர்களை அனைவரும் ஒன்றாகவும் முற்றாகவும் அழித்து போவார்கள். இருப்பினும் உனது இன்னொரு மனைவியிடம் ஒரு வீரமிக்க மகன் பிறப்பான். அவனே உனது குலத்தை தழைக்க வைப்பான் என்றான் சிவன். இதைச் சொன்ன அந்த ருத்ர தெய்வம் அந்த சிவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த இடத்திலேயே மறைந்து போனான். பிறகு அந்த மன்னன் சகரன் தனது இரு மனைவியருடன் தனது வசிப்பிடத்திற்கு பெரும் மகிழ்ச்சியுடன் திரும்பினான். ஓ மனுவின் மகன்களில் மனிதர்களில் பெரிதும் புகழப்படுபவனே யுதிஷ்டிரா, தாமரை இதழ் கண்கள் கொண்ட அவனின் அந்த சகரனின் மனைவியரான விதர்ப்ப இளவரசியும், அதாவது வதர்ப்பி, சிபியின் இளவரசியும், அதாவது சைப்பியை விரைவில் பிள்ளையை பெற இருந்தனர். பிறகு ஒரு குறிப்பிட்ட நாளில் விதர்ப்ப இளவரசி சுரைக்காய் உருவத்தில் ஏதோ ஒன்றை பெற்றெடுத்தாள். சிபியின் இளவரசி தெய்வீக அழகுடன் கூடிய மகனை பெற்றெடுத்தாள். பிறகு அந்த பூமியின் அதிபதி அந்த சுரைக்காயை எறிந்துவிட மனதில் தீர்மானித்தான். அப்போது வானத்திலிருந்து கடுமையும் உறுதியும் கொண்ட ஒரு குரல், ஓ மன்னா சகரா, உனது அவசரச் செயலினால் குற்றவாளியாகாதே. நீ உனது மகன்களை கைவிடலாகாது. அந்த சுரைக்காயில் இருந்து விதைகளை எடுத்து சுத்திகரிக்கப்பட்ட நெய் நிரப்பிய ஆவியுடன் கூடிய பாத்திரங்களில் பாதுகாத்து வை. ஓ பாரத குல வழித்தோன்றலே, பிறகு நீ அறுபதாயிரம் மகன்களை அடைவாய். ஓ மனிதர்களின் ஆட்சியாளனே சகரா, பெருந்தெய்வம் சிவன் ஏற்கனவே சொன்னவாறு உனது மகன்கள் பிறப்பார்கள். ஆகையால் உனது மனம் வேறு விதமாக ஆக வேண்டாம் என்றது அசரீரி. இத்துடன் Vana Parva பகுதி நூற்றி ஆறு, சகரனின் தவமும் சிவனின் வரமும் இப்பதிவு நிறைவுற்றது.